ஹாய், GNJ வந்திருக்கேன். கதை கேட்க போவோமா? ஐயா, ரொட்டி வாயில நல்லா வருது. நான் மட்டும் ரொட்டி இல்லாம பின்ன என்ன சட்டி நான் சொன்னேன். புட்றா வந்துட்டான். டேய், நான் எடுத்துட்டோம்ல, பின்ன எங்கிட்ட வந்து வம்பு பண்ற? டேய் இருடா, எங்கடா கொண்டுகிட்டு ஓடுற? ஓடாதடா, நில்லுடா.
ஏய் ஏய், இங்க வாங்க ரெண்டு பேரும். ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க?
ஒண்ணுமில்லண்ணே, இந்த ரொட்டியை நான் தான் முதல்ல பார்த்தேன். ஆனா இவன் பிடுங்கிக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கான். நான் ஏற்க போனேனா இவன் எடுத்துட்டு ஓடியாந்துட்டான். கேட்டா தர மாட்டேங்கான்.
சரி சரி, ரெண்டு பேரும் இங்க வாங்க, நான் சமமா பிரிச்சு தர்றேன்.
இந்தாங்கண்ணே, பிரிச்சு தாங்க.
கொண்டா கொண்டா, எங்க அந்த திராசு?
பாரு, அண்ணன்னா அண்ணன் தான். அதை செஞ்சாலும் எவ்வளவு நியாயமா சரியா பண்றாருன்னு. என்னண்ணே இப்படி பிச்சுட்டீங்க? டேய் சும்மா கம்முன்னு இருடா. அண்ணன் எது செஞ்சாலும் சரியா தான்டா இருக்கும். நீங்க ஆரம்பிங்க அண்ணே.
ஏய் கூறு இல்லாதவன, ரொட்டிய பிக்காம எப்படிடா பங்கு போடுறது? பேசாம இருக்கணும் பாத்துக்க, சொல்லிவிட்டேன். ஆமா. டேய் தராச பாருடா, எப்படி அண்ணன் சமமா பிரிச்சு தர்றேன்னு. இதுல பாதிய போடு, அதுல பாதிய போடுவோம். அடடா, இதுல கொஞ்சம் நிறைய இருக்க.
என்னண்ணே நீங்களே திங்க ஆரம்பிச்சிட்டீங்க?
நான் திங்கலடா, ரெண்டு பேருக்கும் சமமா தர வேண்டாமா? கொஞ்சோண்டு தான்ப்பா, கொஞ்சோண்டு தான். ச்சே, இதுல இன்னும் கொஞ்சம் கூட ஆயிட்ட. என்னடா இது? கொஞ்சம் தான் கொஞ்சம் தான்.
என்னண்ணே இது, நீங்களே கடிச்சு தின்னுட்டே இருக்கீங்க. அப்போ எங்களுக்கு?
பொறப்பா பொறு, உங்க ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறோம்ல. என்ன பஞ்சாயத்துன்னு வந்துட்டு? ஐயா ச்சே, என்ன இதுல கொஞ்சம் கூடிட்டே இருக்கு. என்ன சரி சமமாக பார்த்தாலும் கொஞ்சம் கூடிட்டே தானே இருக்கு.
அண்ணே.
ஏய் பொறுமையா இருப்பா, பங்கு சரிசமமா செய்யணும்ல. விட்டா கிறுக்குன்னு ஆக்கிக்கிட்டு இருக்க, கம்முன்னு இருக்கணும். என்னப்பா இது? ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை, லேசா லேசா தான் கடிச்சுக்கிறேன். எங்கடா எடுத்தீங்க? நம்மலாம் போனா ஒரு ரொட்டியும் கிடைக்க மாட்டேங்குது. ரொட்டி நல்லா ருசியா தான் இருக்கு. அதுக்கு தானடா இப்படி சட்டை போட்டீங்க?
ஆமா ஆமா, ஓசில கிடைச்சா உனக்கு நல்லா ருசியா தான் இருக்கும். டேய் பாடுறா மாப்ள, கடைசியில நமக்கு ஒண்ணுமே கிடைக்காது போல. கடைசியில எல்லாத்தையும் அவரே ஆட்டையை போட்டாரு.
ஏய் பொறப்பா, பஞ்சாயத்துல வந்துட்டு அப்புறம் எனக்கு என்ன மறுவாத?
ஆமா, மொத்தமா ஒளிந்துட்டு பேசுற பேச்ச பாரு.
என்ன இது ரொம்ப சின்னதாயிட்ட, இதை எங்க பங்கு வைக்க? சரி நானே தின்னு முடிச்சிடுறேன். ஐயோ.
யோ, அத்தனை நீயே ஒளிங்கிட்ட, உங்கட போய் பஞ்சாயத்துல வந்த பாரு. ஏய் என்னண்ணே எல்லாத்தையும் நீயே தின்னுபுட்ட?
இல்ல ஏன் ஏன் இப்ப என்னாச்சுன்னு பதட்டப்படுற? இல்ல இங்க பாரு, இப்பதான் தராசு சமமா வந்திருக்கு. பஞ்சாயத்துன்னு வந்துட்டா அண்ணன் எப்படி தீர்ப்பு சொல்லுவேன் தெரியுமா? அண்ணனோட தீர்ப்பு சரியா இருக்கும்ல. இனி என்ன கிடைச்சாலும் அண்ணன்ட்ட கொண்டு வாங்க, அண்ணன் சரி சமமா பங்கு போட்டு தரேன்.
அட போடா, உன்னாலதான் நான் கெட்டேன். ஆமாண்டா, ஒழுங்கா நம்மளே பிரிச்சு தின்னு இருந்தா ஆளுக்கு பாதியாவது கிடைச்சிருக்கும். நம்ம கெட்ட புத்தினால எவன்கிட்டயோ கொடுத்துட்டு இப்ப ஏமாந்துலாம் நிக்கிறோம். ஆமாண்ணே. என்ன பிள்ளைங்களே, எனக்கு கதை பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்ல இல்ல இல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.